தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை என்னைக்கு தமிழகத்தில் thalapathy Vijay அவர்கள் பறக்க விடுவாங்க, அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களும் விஜயுடைய ரசிகர்களும் பல நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நேற்று அதற்கான நேரமும் வந்தது. காலையில் ஒரு ஒன்பதே காலுக்கு பனையூர்ல கொடியை பறக்க விடுறாங்க. அவங்களுடைய தலைமை அலுவலகத்துல அலுவலகத்துல பறந்ததே என்னமோ, அந்த கொடியை பார்த்த உடனே இன்னைக்கு பல விமர்சனங்கள் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல அதுல இருக்கிற இரண்டு யானைகளே வந்து இன்னைக்கு பெரிய சர்ச்சைகளை வெடிச்சிருக்கு. இந்த சின்னம் இருக்கக்கூடாது, இந்த சின்னம் எங்களுக்குரியது, இந்த சின்னத்தை வந்து நாங்க பயன்படுத்தியது பெரிய தவறு அப்படின்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவங்க இன்னைக்கு நீதிமன்றத்தை நாட போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. இதனால என்னன்னா இந்த கொடி சின்னம் முடக்கப்படுமா? ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்ச உடனே அதுல பல விமர்சனம் செய்யப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு கொடி பறந்த உடனே அந்த கொடியை வச்சு பல விமர்சனங்கள் செய்யப்படுது. இன்னைக்கு அந்த கொடியில திருத்தம் செய்யப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களை தான் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி தப்புமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழகத்தில் ஒரு பிரபலமான ஒரு மாசான ஒரு ஹீரோவா இருந்து சினிமாவில் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வரான்னா அது ஒரு துணிச்சலான விஷயமும் இல்லை. அந்த அளவு வந்து அவர் தெளிவாக முடிவெடுத்து அரசியலுக்குள்ள இறங்குறாரு. அதனாலதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகள் விஜயுடைய வருகையை பார்த்து பயந்துக்கு இருக்காங்க. முகத்தில வந்து பயம் இல்லாட்டினாலும் உள்ளுக்குள்ள பயம் இருக்கு. அந்த பயத்தினாலதான் பல விமர்சனங்கள் செய்யப்படுகிறார் விஜய். tamilaka Vetri kalagam அப்படின்னா இக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேர் வரும்போதே வைக்கப்பட்டு பேரை மாற்ற வச்சாங்க. இன்னைக்கு கொடியை வந்து வெளியிட்டவுடன் கொடியில பல விமர்சனங்கள் செய்யப்படுது. கொடியில என்னப்பா விமர்சனம் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு கொடி அப்படின்னு உடனே அதுல இருக்கிற நடுமையத்துல இருக்கிற அந்த வாகை மலர் அப்படின்னு ஒரு பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. இது வாகை மலரே கிடையாதுப்பா, இது வாகை மலர் இல்ல, இவங்க வச்சது வந்து ஒரு தூங்கு மூஞ்சி மரம் அப்படிங்கிறாங்க. தூங்கு மூஞ்சி மரத்துடைய பூ அது, அதோடைய பிறப்பிடமே வந்து தமிழகமே கிடையாது, அது ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு மர இனம் அப்படிங்கிறாங்க. ஆனா முன்னாடி சொல்றவங்க இது வாழைப்பூ, வாழைப்பூ அப்படிங்கிறது வந்து பழைய மன்னர்கள் வந்து அடுத்த நாட்டுல படையெடுத்து போய் வெற்றி கண்டு வரும்போது வாகை மலர் சூடி வருவாங்க, அது வந்து தமிழர் பண்பாடு, அந்த எண்ணத்துல தான் அவர் வச்சாரு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த ஒரு தான் இது தூங்கு மூஞ்சி மரத்துடைய பூ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதே ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. சரி, தூங்கு மூஞ்சி மரத்துடைய பூ அப்படின்னு வச்சுங்க, இதை வந்து அவங்களுக்கு தெரியாதா?
இந்த கட்சி கொடியை உருவாக்கணும்னா ஒரு டிசைட் பண்ணியிருப்பாங்க, இது என்ன பூ, இது எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்களா? அதுக்கெல்லாம் எதவாச்சும் ஒரு சர்ச்சையை பேசணும், விஜயை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால இவங்க அது ஒன்றே ஒரு தூங்குஞ்சி பூ அப்படிங்கிறாங்க. இந்த கொடியுடைய முழு அர்த்தத்தை வந்து நான் மாநாட்டில் வந்து மக்கள் முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே விஜய் சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா யானை, யானை பிடிச்சிட்டாங்க. யானை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடையது. இதை வந்து அசாமு, சிக்கிம் இங்கே தவிர வேற எங்கேயுமே வந்து இந்த யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது. அதனால வந்து நாங்கள் வழக்கு தொட போகிறோம் நீதிமன்றத்தில். இதுக்கான தடைகளை வந்து தேர்தல் கமிஷன்ல வாங்கிட்டோம். ரெண்டாயிரத்தி நாலுலே வந்து யாருமே வந்து பயன்படுத்தக்கூடாது யானை சின்னத்தை அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சு இன்னைக்கு நான் கொடியை மாற்ற போகிறோம், கொடியை மாற்றி அனுப்பா, இது எங்க சின்னம் அப்படின்னு சொல்லி பகுஜன் கம் சமாஜ் கட்சிக்காரங்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க குரல் கொடுத்தாங்களா, யாரும் குரல் கொடுக்க வச்சாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா விஜய் அரசியலுக்கு வந்தோடனே பயம் நிறைய பேர்த்த தொத்திருக்கல, அதனால நிறைய பேர்த்த தூண்டி விட்டுருக்கலாம். அது தூண்டி விட்டதுன்னு பேர்ல இவங்க உடனே யானை சின்னம் பயன்படுத்தியது தவறு அப்படிங்கிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய யானை சின்னம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா இங்க இருக்கிறது இரண்டு யானைகள் இருக்கு. இரண்டு யானைகளை வந்து காலை தூக்கி அங்க நிக்குது. அதுக்கும் அந்த பகுஜன் சமாஜ் கட்சிக்கான யானையும் வேறு வேறு. அதவே அவங்க விட்டாங்க. யானை ஏன்பா பயன்படுத்துற அப்படிங்கிறாங்க. யானை அப்படின்னு நீ சொல்ற, நாங்க இங்க சொல்றது வெள்ளானை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க பயன்படுத்தப்பட்டது வந்து கருப்பு யானை கிடையாது. இதிலே அவர் பாடல் ஒன்று வெளியிட்டு இருந்தார். அந்த பாடல் என்ன ஆச்சுனாக்க, ஒரு ரெண்டு கருப்பு யானைகள் என்ன பண்ணுதுன்னா, அது மேல ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க யாருன்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த கருப்பு யானை வந்து கருப்பு யானை அப்படிங்கிறது வந்து திராவிடம் அப்படின்றத ஏற்றுக்கலாம். திராவிடம் அப்படின்னாலே கருப்பு தானே. அந்த அவங்க என்ன ரெண்டு யானைகளை என்ன செய்யுதுன்னா, அங்க இருக்கிற மக்களை வந்து துன்புறுத்துது. துன்புறுத்துன உடனே அப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒருத்தர் குதிரை வராரு, யார் குதிரை வர்றாரு தெரியும், இறங்குறாரு. அப்ப இரண்டு வெள்ளை யானைகள் வந்து அந்த யானைகளை வீழ்த்தி அரியணை ஏறுறாரு. அப்ப வெள்ளை யானை அப்படின்ற ஒரு இதுல வருது. அப்ப இங்க கொடியில் இருப்பது வெள்ளானை. வெள்ளானைன்றது வந்து நம்ம சரித்திரத்துல உண்டு, பழைய வரலாற்றுல உண்டு. கருப்பு யானை கிடையாதுங்க, வெள்ளானை என்று சொல்லி இருந்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் மதுரை மாவட்டத்துல பல கோயில்கள்ல வெள்ளானை அப்படின்னு சொல்லி கோயில்கள் இருக்கு, அதுக்கான சிலைகள் இருக்குங்க. அதே வந்து மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, வெள்ளானை அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் கருமாத்தூர் அப்படிங்கிற இடத்துலையும் வெள்ளானை அப்படிங்கிறது இருக்கு. வெள்ளானை அப்படிங்கிறது சரித்திரத்தில் வரலாற்றில் இருந்தது உண்மை. அங்கே அதனால கொடியில வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் அவங்க இல்லை, இது வந்து சமாஜ் கட்சியுடைய யானை அப்படிங்கிறாங்க. அந்த யானைக்கும் இந்த யானைக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுக்காக யானையை பயன்படுத்தக்கூடாதா? யானையை பயன்படுத்தாம இது எங்களுக்குரியது, யானை யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்னா நாளைக்கு விளம்பரத்துக்கு கூட யானை பயன்படுத்த விட மாட்டாங்க போல இருக்கு. விளம்பரத்துல யானை வந்தா கூட எப்படி நீங்க எங்க சின்னத்தை பயன்படுத்திக்கலாம், நாளைக்கு ஒவ்வொரு கோயிலோட யூஸ் பண்ண விட மாட்டாங்க. கோவிலில் யானை இருக்குதுனாங்க, இது என்ன தேர்தல் பிரச்சாரமா இருக்கு, யானை எங்க சின்னப்பா, நீங்க எப்படிப்பா யானையை கொண்டு வந்து கோயில் முன்னாடி நிப்பாடலாம் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. அதுக்கெல்லாம் கேள்வி கேட்கல. ஏன்னா இன்னைக்கு விஜயை பார்த்தோம்னா ஒரு பயத்துல எதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுமே அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனையை கொண்டு போறாங்க. இது எந்த அளவுக்கு முடியும்னா முடியறதுக்கான சான்ஸ் கிடையாது. இங்க இருக்கிற யானை வேற யானை தான். இதுக்கான ஒரு தெளிவான முடிவு வந்து மாநாட்டிலே விஜய் அறிவிப்பார். அது வரைக்கும் வந்து பல குழப்பத்தில் விட்டுருக்காரு. குழம்புடா போய் நீங்களா குழம்பி போய் அதெல்லாம் பேசுக்கடா அப்படிங்கிற மாதிரி. சரி, இது அடுத்த ஒரு பக்கம்னா அந்த கலர் வருது பார்த்தீங்களா, கொடியுடைய கலர் மேலே சிவப்பு மஞ்சள் கீழே வந்து சிவப்பு. உடனே ஒரு ஒரு கலப்பு கிளப்பிட்டாங்க. இந்த இது வந்து அவர் ஜாதியை குறிக்குது. யாருடைய ஜாதி அப்பா? விஜய் ஜாதிங்க. விஜய் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வெள்ளாளர், வெள்ளாளர் கிறிஸ்தவர். அவங்க கட்சி சார்ந்த கலர் என்ன தெரியுமா? அதே சிவப்பு மஞ்சள் சிவப்பு தான். அதனால தன்னுடைய சுய ஜாதிய கலரை கொண்டு வந்து தன்னுடைய கட்சிக்கு வச்சுட்டாரு அப்படின்னு அடுத்த கலப்பு கிளப்பிட்டாங்க. சுய ஜாதி அப்படிங்கிறது என்னப்பா அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய சொந்த ஜாதியா. இதுல கிளப்பி பார்த்தாங்க, அவர் ஒரு கிறிஸ்தவர் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவர் அப்படி சொன்னமாக இங்க பல கட்சிகளுக்கு வந்து பிரச்சனை வரும். ஏன்னா கிறிஸ்தவன் வந்து சிஎம் ஆகக்கூடாதா, கிறிஸ்தவன் வந்து அரசியல் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற பிரச்சனை வந்துட்டா தமிழகத்தில் இருக்கிற சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் வந்து அந்த குறை சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க, வாக்களிக்க மாட்டாங்க, எதிராக திரும்பிடுவாங்க. அதனால அங்க போய் பாயிண்ட் வைக்க முடியாது. வேற எந்த பாயிண்டா வைக்கும் போது ஓ ஜாதி பிரச்சனை இருக்கு, ஜாதியை கொண்டு வந்து வச்சிருக்கோம்னு சொல்லி இவர் ஜாதியில கொண்டு வந்து அதுக்கான ஒரு சோசியல் மீடியால சொல்ல ஆரம்பிச்சாங்க, இவர் சொந்த ஜாதியில வைக்கிறாரு, சொந்த ஜாதி கலர்ல வைக்கிறாருன்னு. இது ஒரு பக்கம் ஓடிக்கிருக்கு. அன்னைக்கு கொடியேற்று விழா ஃபங்க்ஷன்ல வந்து அவங்க அம்மா வந்து அவமதித்து விட்டார், பெற்ற தாயை வந்து அவமதிச்சுட்டு அவர் கண்டுக்காம உதறி விட்டுட்டு கொடியேற்ற போயிட்டாருங்க, அம்மாவே மதிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி அங்கிட்டு ஒரு பக்கம் கிளப்பிட்டாங்க. அதுல நேரம் சரியில்லை. என்ன நேரம் சரியில்லைன்னா காலையில் ஒன்பது மணி வந்து ஒன்பதே கால் அப்படிங்கிறது வந்து நேரம் சரியில்லாத காலம், அதாவது குளிகை காலம். குளிகை காலத்துல வந்து ஒரு கட்சி அறிவிப்பு பண்ணா தோய்வு வரும், வெற்றி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி பல பஞ்சாங்கங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பல இக்கட்டான சூழ்நிலை அவர் தன்னுடைய கட்சியை அறிவித்தாலும் இது எல்லாத்தையும் அவர் பார்க்காம இருந்திருப்பாரா அப்படிங்கிற விஷயம் கூட இவங்களுக்கு தெரியல. சும்மா தானா ஒரு கட்சியை உருவாக்கி, தொண்டர்கள் ஒரு உருவாக்கி, அது ஒரு கட்சி கொடியை உருவாக்கி போராடி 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 அந்த கட்சியை வளர்க்குற அவங்களுக்கு தான் அதோடைய கஷ்டம் தெரியும். அடுத்தவங்க கட்சியில சொகுசா கைப்பேத்தி உட்காந்துக்கிட்டு அந்த கட்சியை வழி நடத்துறவங்களுக்கு அந்த கட்சி புது கட்சி உருவாக்குவதுடைய கஷ்டம் தெரியாது. ஆனால் இந்த பெரிய கோடிக்கணக்கான சம்பளத்தை விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஒரு படம் பண்ணுனா நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடின்னு வச்சுங்க. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணா நானூறு கோடின்னு வச்சுங்க. நானூறு கோடியை வேணாம் அப்படின்ட்டு உதறிட்டு வாராருன்னா விஜயை வந்து அந்த அளவு அறிவுள்ளாத அளவா இருப்பாரு, இல்லை யோசிக்காத அளவா இருப்பாரு. எல்லாத்தையும் ஆற அமர யோசித்து படிப்படியாக மெதுவாக தன்னுடைய அரசியல் பயணத்தை முன்னெடுத்திருக்கிறார் விஜய் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அதுக்கெல்லாம் விஜய்க்கு எதுவாச்சும் கிளப்பி விடணும். ஏற்கனவே சீமான் தனி கட்சி ஆரம்பிச்சாரு, சீமானுக்கு என்னடா கிளப்பி விடுறதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் வந்து எதவாச்சும் கிளப்பிக்கிருந்தாங்களே. இப்ப சீமானுக்கு அடுத்து விஜய் வந்துட்டாரு. இப்ப சீமானுக்கும் ஒரு ஏதாவது பொருளை கிளப்பணும், அடுத்து விஜய்க்கும் பொருளை கிளப்பணும். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து எதவாச்சும் கிளப்பினாதான் தனக்கு ஆபத்து இருக்காது. இதுல பாட்டிலே வரும் தமிழன் கொடி பறக்குதடாண்டு. அப்ப இவர் தமிழன் யாரு? விஜய். விஜய் தமிழன் வந்து கட்சி தொடங்கக்கூடாதா? தமிழ்நாட்டுல தமிழனுக்கு இல்லாத உரிமை என்ன? அந்த உரிமையோட தான் தமிழனா இருந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. ஒரு தமிழன் வந்து காணப்பா மா அடுத்த மாநிலத்திலிருந்து வந்து இங்க வந்து கட்சி தொடங்குறவங்களாம் பெரிய ஆளா இருக்கும்போது ஏன் ஒரு தமிழன் வந்து கட்சி தொடங்கக்கூடாதா அப்படின்னு ஆதரவு தெரிவிக்காமல் பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் நடித்த அத்தனை படங்களும் வந்து வெளியீட்டுக்கு முன்னாடி வந்து எவ்வளையோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கான். எல்லா அரசியல் ரீதியிலும் சரி, எல்லா ரீதியிலும் வந்து சந்திச்சு அதை பேஸ் பண்ணி அந்த படத்தை வெளியிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட விஜய்க்கு வந்து தெரியாதா, நம்ம ஒரு படம் நடிச்சு வெளியிட்டாலே இவ்வளவு பிரச்சனைகள் வருது, நம்ம ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், கட்சி ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு ப்ரெஷர் வரும், எவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு சொல்லி யோசிக்காமலையா அவர் வந்து கட்சி ஆரம்பிப்பாரு? எல்லாம் யோசித்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சி ஆரம்பிச்ச விஷயம் வந்து பல அரசியல்வாதிகளுக்கு பயத்தை உருவாக்குறதுனால தான் இன்னைக்கு எதவாச்சும் பண்ணி விஜய் வந்து டவுன் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இப்பயே பேர் வைக்கும் போது ஒரு பிரச்சனை, இப்போ கொடியை காட்டினோடனே அடுத்த ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து மாநாடு போட்டான்னு இருக்குங்க, மாநாட்டிலே ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. மாநாட்டில் பிரச்சனை மட்டும் மட்டும் இல்லைங்க, கலவரத்தோடு உருவாக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதையும் பேஸ் பண்ண ரெடியாக தான் இருப்பார் விஜய் வந்து. அதையும் யோசித்துப்பாங்க. அதையும் யோசித்து நம்ம வந்து மாநாடு நடத்துகிறோம், அது வந்து மாநாடு இடம் கிடைச்சி அந்த மாநாடு பெரிய விஷயம். மாநாடுக்கான இடமே கிடைக்கல, தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறாங்க, எல்லா இடத்துலையும் ப்ரெஷரு கொடுக்கக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரெஷரில் எங்கிட்ட பிடிச்சி ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அதில் மாநாடு நடத்துவோம்னு பிளான் போட்டிருக்காங்க. சரி, இந்த மாநாட்டுக்குள்ள என்ன ஒரு ஃபுல்லாக இளைஞர்கள் இளைஞர்களாக வராங்க. அப்போ இளைஞர்கள் வந்து எதாச்சும் ஒரு பிரச்சனை கிளப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை கிளப்பிடுறதுக்கும் தமிழக அரசியல் கட்சிகள் தயாராக தான் இருக்கும். எதுக்குப்பா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க? எதுக்கு விஜய்க்கு வந்து தவ தவறுதலாக பேசணும், இது பண்ண அது பண்ண பேசாம ஆட்சிக்கு வர கட்சி யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் நல்லது பண்ணுங்க. திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் இந்த பக்கம் பாஜகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தையாக எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சிக்கு வந்தால் தைரியமாக நல்லது பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க. மக்களுக்கு என்ன செய்யணுமோ குறையில்லாமல் செய்யுங்கள். செஞ்சுட்டு அப்புறம் விஜய் என்ன நாற்பது விஜய் கட்சி தொடங்கினா கூட போயா, நீ நாற்பது கட்சியோட தொடங்கு, நான் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கேன், மக்களுக்கு திருப்தியாக செஞ்சிருக்கேன், மக்கள் என்ன நம்புறாங்க, நான் தான்டா அடுத்து வந்து எலெக்ஷனுக்கே தேர்தலே வந்து ஜெயிப்பேன் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை கிடையாது. அப்ப விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் எதுவுமே வந்து மக்களுக்கு திருப்தியாக எந்தவித திட்டமும் கொண்டுக்கு வரல அப்படிங்கிறனால தான் எங்கிட்டோ நம்மளுக்கு தோல்வி வந்துடும், நம்ம கட்சி அழிஞ்சிரும் அப்படின்ட்டு விஜயை பார்த்து பயப்படுறாங்க. தெளிவாக அடுத்த கட்சியில உட்காந்து அடுத்த கட்சியை வந்து மெயின்டைன் பண்ணாம தானே ஒரு கட்சி உருவாக்கி அந்த ஒரு படிப்படியா வந்து அந்த கட்சியை வளர்த்து கொண்டு இருக்கிறதுனால அவருடைய ஒரு பயணம் வந்து வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து உண்மையாக்கப்படும்.